அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha's vlog. இன்றைக்கி விலாகை ஷாப்பிங்கை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. நுஹா வந்து அவங்க கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இந்த கேப் போட்ட வாட்டர் can, pipe வச்ச வாட்டர் கேன்லாம் இருக்குது, எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு டெய்லியும் எனக்கு காமிச்சிட்டே இருப்பாள். சரி, நம்ம இன்றைக்கி சண்டே ஆச்சு, இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். பக்கத்துலேயே ஒரு கடை கூட இருந்தது. அங்கேயே வாங்கியிருந்தா கூட எனக்கு ஹண்ட்ரட் ருபீஸில் முடிஞ்சிருக்கும். சரி, நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிடலான்னு சொல்லிட்டு கிளம்பினோம். கிளம்பின பிறகு நம்ம டைரெக்டாக நம்ம வாட்டர் can செக்ஷனுக்கே போயிட்டோம். சரின்னு சொல்லிட்டு நிறையா கலெக்ஷன் வச்சுருந்தாங்க, கலெக்ஷன் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நம்ம அவள் கேட்ட வாட்டர் கேனே வாங்கியாச்சு. அப்போ கூட அந்த பைப் போட்டது மட்டும் தான் கிடச்சிது. அந்த லாக் வச்ச கேப் வச்சது கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஒன்று, இன்னும் நம்ம பவுட்ரு அடிக்கிற பஃப் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு, அவள் நிறைய கூட நிறைய வந்து போட்டால் நாம என்ன வாங்குவா போகிறோம், பின் கவுண்டர் எடுத்து வச்சுட போகிறோம்னு சொல்லிட்டு நீ எவ்வளோ வேணால் போடுமான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டோம். சரி, நிறைய ஆடி ஆஃபர் வேறு போட்டிருந்தாங்க. இந்த செப்பல்ஸு பேக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. சரி, ஒரு இடம் பார்த்துட்டு நம்ம கீழே வந்துட்டோம். கவுண்டருக்கு வந்துட்டு பில் போட்டு அங்கே நிறைய வந்து ஒரு அந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்காக நிறைய ஃப்ளாகு, இந்த பேட்சஸ்ஸு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. சரி, நம்ம பார்த்துட்டு வீட்டுக்கும் வந்து ஆச்சு வந்தாச்சு. சரின்னு சொல்லிட்டு காலையில் தான் பிரித்து பார்த்தாங்க பசங்க. ஸ்நாக்ஸ் தான் நைட்டே சாப்பிட்டாச்சு. திருப்பி காலையில் தான் கிளம்பும்போது நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இந்த புது பாக்ஸ் தான் வேணும், புது வாட்டர் can தான் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் வாஷ் பண்ணி தண்ணி போட்டு கொடுத்தாச்சு. அவளும் ஹாப்பி, நாங்களும் happy. Thank you friends, bye.